ஆக்சுவலாக என்னோடய மொதல் படம் வந்து ஜனகன். மோகன்லால் சாரும் சுரேஷ் கோபி சாரும் ஹீரோவாக நடித்த அதான் always legends are legends, not only by their acting, by their character also. Mohanlal sir வந்தார், ஒரு லுங்கி கட்டின்னு தான் இருப்பார்.
ஓகே.
நேராக வந்தார், தட்டு எடுத்தார். அவரே போய் அந்த எங்கே சாப்பாடு போடுறாங்களோ அங்கே போயிட்டு சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு, ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தினமும் போய் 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 நிறைய பேர் பார்த்து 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 எத்தனையோ வருஷமாக ரெகுலராக பண்ணிட்டு இருந்தேன். சமுத்திரக்கனி சார் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண காலத்துலேருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். கன்னடத்தில் ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஒன்று விரைவில் ரிலீஸ் ஆக போகுது, ஒன்று ஷூட்டிங் போயிட்டுருக்கு. மலையாளத்தில் பொங்கலா அப்படின்னு ஒரு படம், அது அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது விரைவில்.
உங்களா மலையாளம் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம் Mohanlal sir and Mammootty sir. So அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக என்னோடய மொதல் படம் வந்து ஜனகன். மோகன்லால் சாரும் சுரேஷ் கோபி சாரும் ஹீரோவாக நடித்த படத்தில் நான் வந்து முக்கிய வில்லனாக அதில் நடித்தேன். ஆனால் அவரோட காம்பினேஷன் வந்து அதில் இல்லை. கட் பண்ணால் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஹிட்டு. அடுத்த படமே மறுபடியும் மோகன்லால் சார் படம் என்னை கூப்பிட்டாங்க, ஷிக்கார் அப்படின்னு. அந்த படத்துலையும் வந்து ஒரு ஏழு டிசின் பண்ணியிருப்பேன். மோகன்லால் சாரோட காம்பினேஷன் ஒரே விஷயம், கிளைமேக்ஸில் மட்டும் வந்து அரெஸ்ட் பண்ணுவோம், அது மட்டும்தான். மூணாவது படம் Kanappa, அதுலேயும் அவரோட காம்பினேஷன் இல்லை. கண்ணப்பாவுடைய ப்ரீ லான்ச் ஈவெண்ட் வந்து கொச்சினில் நடந்தது. அப்போது நான் மேடையில் பேசும்போது அவர்கிட்டயே சொன்னேன், அவர் கீழே உட்காந்தாரு.
அந்த அந்த வீடியோ நாங்கள் பார்த்தோம் ஆக்சுவலாக.
மேடையில் இருந்துட்டு, சார் உங்களோட காம்பினேஷனில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, உங்களோட நான் இது மூணாவது படம் பண்ணுறேன், ஆனால் உங்களோட காம்பினேஷனில் நான் நடிக்கவே இல்லை, உங்களோட காம்பினேஷனில் த்ரூ அவுட் பண்ணணும்னு ஆசை சார், உங்கள் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே மேடையிலே கேட்டேன் அவர்கிட்ட.
மேடையிலே சொல்லி
அவரும் சிரிச்சுட்டே பார்த்தாரு. அதை பார்க்கும்போது இப்பவும் அவ்வளோ யூத்தாக மெயின்டைன் பண்ணுறாரு.
இப்போ தொடரணும் கலக்கிட்டார்.
ஐயோ இல்லை, என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே.
என்ன படம் தொடரும்.
ஸோ அந்த மாதிரி எப்பவுமே இளமையாக இருக்கிற ஒரு நடிகர். அதே மாதிரி தான் மம்முட்டி சார்.
மம்முட்டி சார் பிரம்மயுகம்
அவர் அவரோட வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் அப்படிங்கிற படத்தில் எனக்கு த்ரூ அவுட் அவர் கூடவே மொத்த ஷூட்டிங்கே வந்து இருபத்தெட்டு நாள் ஏதோ பண்ணியிருப்பாங்க. அதில் மம்முட்டி சார் வந்து நான் வந்து இருபத்தி நாலு நாள் பண்ணியிருக்கேன் மம்முட்டி சார் கூட.
Super sir.
அந்த மாதிரி த்ரூ அவுட் the film அவர் கூடவே வர ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்ல ஒரு கூலான ஒரு பர்சன். அவருக்கும் கோபம் வரும், ஆனால் பழகிட்டோம்னா அவ்வளோ கூலாக இருப்பார் அவர். அவ்வளோ கூலான ஒரு பர்சன். அவர் கூடவும் ஒரு இருபத்தி நாலு நாள் அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கிடச்சி. அவர் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு வந்தோம் கொச்சினில் ஷூட்டிங் நடக்கும்போது மம்முட்டி சார் வீட்டில்.
மம்முட்டி சார் வீட்டில்.
ஸோ அந்த அளவுக்கு கூப்பிட்டு மரியாதைலாம் பண்ணார். ஸோ அந்த மாதிரி அதான் always legends are legends, not only by their acting, by their character also. அதே மாதிரி ஷிக்கார் சொன்னேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸு போய் அரெஸ்ட் பண்ணுற ஒரே நாள் தான் வந்து மோகன்லால் சாரோட காம்பினேஷன் நடித்தேன். ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு மலை மேலே ஷூட்டிங் நடக்குது, அவர் அரெஸ்ட் பண்ணுற காட்சி எடுக்கிறாங்க. அப்போ லஞ்ச் பிரேக் விட்றாங்க. நாங்கள் எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்காக பிளேட்லாம் எடுத்துகிட்டு அசிஸ்டன்ட் எடுத்துன்னு போடுறாங்க. எங்களை நாங்களாம் உட்காந்துருக்கோம், அசிஸ்டண்ட்டை வந்து எடுத்து வந்து போடுறாங்க. மோகன்லால் சார் வந்தார், ஒரு லுங்கி கட்டின்னு தான் இருப்பார். நேராக வந்தார், தட்டு எடுத்தார். அவரே போய் அந்த எங்கே சாப்பாடு போடுறாங்களோ அங்கே போயிட்டு சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு போட்டுன்னு எங்கள் அம்மா அப்படியே கூட நம்ம மாதிரியே அவரும் சேர் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் நினச்சேன், என்னடா அது இவ்வளோ பெரிய ஸ்டாரு இவ்வளோ சிம்பிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு gem of the character, down to the down to super.
ரொம்ப ஒரு down to the எர்த்தாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் Mohanlal sir Mohanlal sir and Mammootty sir ரெண்டு பேருமே இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
Super sir. So இப்போ வந்து வாய்ப்பு தேடி அலையிறாங்களே நிறைய பேர், நிறைய பேர் கோடம்பாக்கம் ஆகட்டும், சாலிகிராம் ஆகட்டும், நிறைய பேர் வாய்ப்பு தேடி அலையிறாங்க. ஸோ உங்கள் காலகட்டத்தில் ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்னு இருக்கும். உங்கள் காலகட்டத்தில் ஃபோட்டோஸ் கொடுத்துட்டு வாய்ப்பு தேடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த வாட்ஸ்அப் மூலியமா இல்லை வந்து ஆடிஷன் ப்ராசஸ் மூலியமா நிறைய பேர் தேடுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த வாய்ப்பு தேடி அலையிறவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குன்றீங்களா?
எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டே வந்து அப்பப்போ ஒரு மெசேஜோ இல்லாட்டி ஆமாம் அதனால் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு வாய்ப்பு கேட்கலாம்.
இப்போ ஏஐ வந்துட்டு இருக்கான், படம் படமே வந்து ஏஐ நடிச்சு
நல்லா இருந்ததுன்னா அவங்களே கூப்பிட்றாங்க. ரெண்டாவது, நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஃபேமஸாக ஆகிட்டீங்கன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக கூப்பிட்றாங்க.
ஆட்டோமேட்டிக்காக படம் நடிச்சிடலாம்.
ஸோ நீங்கள் வாய்ப்பு தேடிலாம் அலைய தேவையில்லை. பட் நான் இருந்த காலகட்டத்தில் நான் சொன்னேன் இல்லையா, முதல் படம் முதல்வன், அந்த படத்தை ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷம் வந்து ஒரு கிரெடிட் கார்டு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் நான் வேலையை விடும்போது. ஏன் விட்டேன்னா, முதல்வன் படத்தில் நடிக்கிறது ரெண்டு வாரம் அவுட்டர் கூப்பிட்டாங்க. அந்த ரெண்டு வாரம் லீவ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. Either you quit the job or quit the ஷூட்டிங்னாங்க. Okay, I will quit the job அப்படின்னு சொல்லிட்டு குட் பண்ணிவிட்டு ஷூட்டிங் போனேன்.
ஷூட்டிங் தான் முக்கியம் அப்படின்னு கிளம்பிட்டீங்க.
போனேன் போய் பார்த்தா அட்மாஸ்பியரில் பத்து பேரில் நூறு பேரில் ஒரு ஆள். அதுக்கப்புறம் வந்து தீவிரமாக வந்து தினமும் ஒரு இருபது கம்பெனியாக ஏறி இருப்பேன், இருபது டேரக்டராக பார்ப்பேன்.
ம் ம்
அதே வேலையாக டெய்லி சுற்றிட்டே இருப்பேன். போகிற இடத்துலலாம் ஃபோட்டோ கொடுத்துட்டு அது ஃபோட்டோ பிரிண்ட்டு போகிறதுக்கு கட்டு கட்டாக போடுவோம், ஏன்னா அவ்வளோ ஃபோட்டோஸ் கொடுப்போம்.
புரியுது சார்.
ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தினமும் போய் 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 நிறைய பேர் பார்த்து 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 எத்தனையோ வருஷமாக ரெகுலராக பண்ணிட்டு இருந்தேன். இப்போவும் போகிறேன், பட்டு தினமும் போகிறதில்ல. ஒரு படம் ஒருத்தர் ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போய் பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு நானும் வந்துடுவேன். அந்த பழக்கம் வந்து என்கிட்ட இன்னும் போகவே இல்லை. அவங்களா கூப்பிட்றதும் வந்துட்டு தான் இருக்குது இப்போ ஆண்டவன் அருளால். நம்மளும் முயற்சியை விடக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிட்டே இருக்கணுன்றதுக்காக ஒரு பக்கம் அதையும் நான் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன்.
நம்மளும் நம்மளுக்கும் நம்மளோட ட்ரையும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ஸோ இதில் வந்து நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வர பசங்க ரொம்ப கிளவராக சோஷியல் மீடியாவில் வந்து அவங்கள பற்றின ஏதாவது ரீல்ஸோ அது இதுன்னு போட்டு கவர் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் அப்படியும் ட்ரை பண்ணுங்கள். நேரில் போய் பார்த்தா இன்னும் கொஞ்சம் இம்பாக்டாக இருக்கும். ஒரு ஒருத்தர் போய் நேருக்கு நேராக போய் பார்த்து வாய்ப்பு கேட்குறதுன்றது அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அப்படியும் ட்ரை பண்ணுங்கன்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் வர இளைஞர்களை.
நிறைய விஷயங்கள் வந்து இளைஞர்கள் சொல்லியிருக்கீங்க. அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போது நம்ம சமுத்திரக்கனி சார், அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண காலத்துலேருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே,
இதுக்கும் ஒரு வாய்ப்பும் அவரோட படங்கள்லாம் எனக்கு கிடைச்சதில்லை. அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் சொல்லிட்டு பார்க்கும்போதெல்லாம் அவரும் சொல்லுவார், கண்டிப்பாக கூப்பிட்றேன் சம்பத் அப்படின்னு சொல்லுவார். சமீபத்தில் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நானும் அவரும் ஒரே ஃப்ளைட்டில் மங்களூர் போகிறோம். ஒரு கன்னட படத்துக்காக போகிறேன், அவர் வந்து ஒரு தெலுங்கு ப்ராஜெக்ட்டுக்காக போகிறாரு. அப்போ கூட சொன்னேன், என்ன சார் ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது சார், உங்கள் படத்தில் நடிக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு. கண்டிப்பாக கூப்பிட்றேன் சம்பத் அப்படின்னாரு. அதே போல் இப்போ ஒரு த்ரீ வீக்ஸ் பேக்கு அவருடைய டைரக்ஷனில் அவரே ஹீரோவாக பண்ணுற படத்தில் ஸ்கூல் பஸ், ஒரு நல்ல ஒரு ஒரு பையனுக்கு அப்பாவாக ஒரு ஒரு நல்ல கேரக்டர்.
கேரக்டர்.
அதாவது நெகட்டிவ் கேரக்டர் தான், நெகட்டிவாக இருந்து பாசிட்டிவான ஒரு கேரக்டர். பட் ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து எவ்வளோ படத்தில் ஹீரோக்கு கூட right hand left hand, villain கூட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட், இப்படி நிறைய படங்களை பண்ணியிருந்தாலும், போலீஸாக பண்ணியிருந்தாலும் ஒரு கேரக்டர் பண்ணும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
நம்ம வந்து இன்னொருத்தர் கூட வரும்போது எப்படி இருக்குது, நம்ம தான் மெயின் கேரக்டர் பண்ணுறோம், நம்ம தான் மெயின் கேரக்டர் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷம் தானே.
நம்ம தான் எல்லாருமே நம்மளை தான் பார்ப்பாங்க அப்படின்னா.
ஸோ அப்படி ஒரு படத்தில், அதுவும் சமுத்திரகனி சாரோட டைரக்ஷனில் எனக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரம் கொடுத்ததுக்காக இந்த நேரத்தில் சமுத்திரகனி சார் நான் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அதே போல் டைரக்டர் ஆர் கண்ணன் சார், அவர் ஒரு படம் பண்ணிகிட்ருக்காரு. அதில் ஒரு அது ஒரு பீரியட் ஃபிலிம், அது அதில் ஒரு முக்கிய கதாபாத்திரம் ஒன்று கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பிரபு சாலமன் சாருடைய அசிஸ்டண்ட்டு நம்ம சாட்டை, அந்த படத்தோட டைரக்டர் அன்பழகன் சார், அவர் படத்துலேயும் ஒரு ஒரு டான் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன்.
சாட்டை, ஆமாம்,
அது இல்லாமல் புதுமுகங்கள் நடித்த படங்கள் படங்களில் ஒரு நாலு ப்ராஜெக்ட் வந்து நான் முக்கிய வில்லனாக பண்ணி இப்போது அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போகுது.
படங்கள்ல வந்து
ஸோ இப்படி போயிட்டுருக்கு தமிழில். கன்னடத்தில் ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஒன்று விரைவில் ரிலீஸ் ஆக போகுது, ஒன்று ஷூட்டிங் போயிட்டுருக்கு. மலையாளத்தில் பொங்கலா அப்படின்னு ஒரு படம், அது அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது விரைவில்.
பொங்கலா
அது இல்லாமல் பாக்யலட்சுமி அப்படிங்கிற படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இன்னொரு படம் ஒன்று வில்லனாக பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தெலுங்கில் ஒரு படம், புதுமுகம் தான் ஹீரோ, புது டைரக்டர், அதில் நான் மெயின் வில்லனாக பண்ணுறேன்.
லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு நிறைய படங்கள்ல.
ஸோ இப்படி நாலு லாங்குவேஜ்லையுமே அண்ணன் அருளால் நல்லபடியாக வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர் சார். நீங்கள் Sampath Ram சார், நீங்கள் வந்து நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்கீங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருக்கீங்க, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் சார். ஒரு பேன் இந்தியா ஸ்டாராக நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டாடுற மாதிரி ஒரு பெரிய கலைஞனாக நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி Arrow Plus சார்பாக நாங்கள் வேண்டிக்கிறோம்.
நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கும் வந்து நேயர்களோட நம்மளுடைய வியூஸ்லாம் பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக உங்களுக்கும் Arrow Plus நேயர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக Arrow Plus
Arrow Plus YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.